ஆதவ் சார், தீர்ப்பை பத்தி சொல்லுங்க.
அந்த பாலத்துக்கிட்ட என்னை கொஞ்சம் பேச விடுங்க சார்.
இன்னைக்கு முக்கியமா தீர்ப்பை பத்தி என்ன இல்ல தீர்ப்பை பத்தி இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் சன் டிவின்னு தெரியும், என்ன பேச விடுங்க. என்னை பேச விடுறதுக்கு என்ன எல்லாம் சொந்தம் பண்ணுங்க. ஸோ நீங்கள் தடுக்காதீங்க.
தடுக்கல, ஐயோ தீர்ப்பு முக்கியமா இல்ல.
எங்களுக்கு 15 நாளாக நாங்கள் பேசாமல் இருக்கிறோம். நாங்கள் உண்மையை சொல்லணும்.
சம்பவம் நடந்தது போன மாசம், நீங்க உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் வந்து பேசுறீங்க.
நாங்கள் பேசிக்கிறோம். சார், நாங்கள் பேசுகிறோம் சார். நாங்கள் பேசணும்னு நினைக்கிறோம்.
இவ்வளவு நாள்
இவர் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்க. இந்த பிரச்சனையை வச்சு ஒட்டுமொத்த கட்சியை முடக்கக்கூடிய செயலை திமுக அரசு செய்ய முற்பட்டுருச்சுங்கிறத உணர்ந்தோம். ஏன்னா கரூர் போலீஸ் தான் இன்னைக்கு எங்களை கூட்டிட்டு போய் எங்களை வந்து லத்தி சார்ஜ் பண்ணி நிறைய பிரச்சனைகளுக்கு ஆக்குனதே கரூர் போலீஸ் தான். கரூர் போலீஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு எக்ஸ் மினிஸ்டரோட கண்ட்ரோல் இருக்கு. கரூர் கிளீன் பண்ணப்படும். எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகும்போது ஒட்டு மொத்தமா யார் யார் தவறு செய்தார்களோ அவங்கள வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். எல்லோருக்கும் வணக்கம். ஒரு வலி மிகுந்த நாட்களில் நாங்கள் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன ப்ராப்ளம் அதை சொல்லுங்க.
இன்னும் வந்து வார்த்தைகள் வந்து எங்கள் வாயிலேருந்து முழுமையாக வர முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டம். எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குடும்பம், தமிழகம் முழுவதும் தலைவர் அவர்களுடைய சுற்றுப்பயணம் ஒவ்வொரு மாவட்டமும் மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சியாக உருவானது.
ஓகே ஓகே, லைவ் கட் பண்ணு.
இது ஒன்றும் முதல் மீட்டிங் கிடையாது. திருச்சி, அரியலூர், நாமக்கல் அப்படின்னு பல ஊர்களுக்கு, திருவாரூர், நாகப்பட்டினம் அப்படின்னு செல்லும் போதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த 50 வருஷத்துல இல்லாத ஒரு எழுச்சியை வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க மக்கள் வந்து மிகப்பெரிய நம்பிக்கையுடனும் மிகப்பெரிய ஒரு அன்புடனும் எங்கள் தலைவருடைய பேச்சையும் வருகையும் மக்களே வந்து இந்த பிரச்சாரத்தை உருவாக்குனாங்க. ஆனால் உண்மையை பதிவு பண்ணணும். எல்லா மாவட்டங்களிலும் எப்பொழுதும் பெருசாக வந்து காவல்துறை வந்து பெருசாக சப்போர்ட் பண்ண கிடையாது. அரியலூரில் சப்போர்ட் பண்ணாங்க. பெரம்பலூர் எஸ்பி வந்து எங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக வந்து பல தகவல் கொடுத்தாங்க. அதனால தான் கடைசி நிமிஷத்தில் அந்த ப்ரோக்ராம் நாங்கள் கேன்சல் பண்ணோம். ஆனால் எப்பயுமே இல்லாத அளவுக்கு கரூரில் நாங்கள் நாமக்கல்ல முடிச்சுட்டு, நாமக்கல்ல நல்ல முறையாக மக்களுடைய ஆதரவோட முடிச்சுட்டு, என்ன டைம் காவல்துறை சொன்னாங்களோ 3 to 10, in fact காலையிலேருந்து தலைவருடைய நாமக்கல் வருகையாகட்டும் பிரச்சாரமாகட்டும் எங்களுடைய சொந்த லைவ் ப்ரோக்ராமில் எல்லா மீடியாவுக்கும் லிங்க் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ தலைவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியும். இது ஏன் சொல்கிறேன்னா, தலைவர் லேட்டாக வந்தாருன்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்து பரப்பப்பட்டுச்சு. ஸோ 3 to 10 என்ன காவல்துறை சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் கரெக்டாக போனோம்.
ஆனா எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி என்னன்னா, கரூர் மாவட்டத்துல நாங்க நுழையும் பொழுது அந்த பார்டர்லயே அந்த பாலத்துக்கிட்ட என்ன கொஞ்சம் பேச விடுங்க சார், நீங்க சன் டிவின்னு தெரியும், என்ன பேச விடுங்க.
ஆதவ் சார், தீர்ப்பை பத்தி சொல்லுங்க. இன்னைக்கு முக்கியமா தீர்ப்பை பத்தி என்ன இல்ல தீர்ப்பை பத்தி இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பேச விடுறதுக்கு என்ன எல்லாம் சொந்தம் பண்ணிக்கணும். ஸோ நீங்க தடுக்காதீங்க.
தடுக்கல, ஐயோ தீர்ப்பு முக்கியமா பேசுங்க.
எங்களுக்கு 15 நாளாக நாங்கள் பேசாமல் இருக்கிறோம். நாங்கள் உண்மையை சொல்லணும்.
இல்ல, சம்பவம் நடந்தது போன மாசம், நீங்க உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் வந்து பேசுறீங்க.
நாங்கள் பேசிக்கிறோம். சார் நாங்கள் பேசுகிறோம் சார், நாங்கள் பேசணும்னு நினைக்கிறோம்.
இவ்வளவு நாள்
இவர் கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்க. எதுக்காக நீங்கள் இப்படி தடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்ல தடுக்கலண்ணா, நீங்க பழைய கதையெல்லாம் பேசுங்க, நீங்க பேசுங்க.
நீங்கள் அலோவ் பண்ணுங்க, நாங்கள் பேசுறதை கேட்குறோம், நீங்கள் அமைதியாக இருங்க. ஸோ கரூரில் இந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த தீர்ப்புக்கும் சம்மந்தம் இருக்குது. அதை நான் மக்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணுறேன். கரூரில் போலீஸ் காவல்துறை தான், கரூர் காவல்துறை தான் எங்களை வந்து வரவேற்றாங்க. இது எந்த மாவட்டத்திலையும் நடக்கலை. அவங்க தான் வந்து வரவேற்றாங்க. அவங்க தான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து ரோப்பை கொண்டு போய் கொண்டு வந்து வச்சா எந்த இடத்துல நிப்பாட்டினாங்களோ அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க. தலைவரும் எல்லாம் கம்ஃபர்டபுளான்னு கேட்டுட்டு மேலே இருந்துச்சு பேச ஆரம்பிச்சாரு. அப்படி தவறுகள் இருந்தால் ஏன் காவல்துறை கரூர் மாவட்டத்தோட எல்லையிலேயே வரவேற்கணும்? Number 1 question. அப்ப பேச ஆரம்பிக்கும் பொழுது தலைவர் எப்பொழுதுமே மக்களை பார்த்து தான் பேசுவார். எங்க தண்ணி கேட்டாரோ அங்க தண்ணி அவர் கையாலே கொடுத்தாரு. எங்க ஆம்புலன்ஸ் வழிவிடுன்னு சொன்னார் அவரே சொன்னாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் நிலவில்லைன்னு சொல்லிட்டு அவர் பேச்சை முழுமையாக கவனிக்காம மக்களை பார்த்துட்டு அமைதியா எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுமோ ஷார்ட்டாக முடிச்சுட்டு கிளம்பணும். நம்பர் 1. நம்பர் 2, இந்த இடத்தை எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுத்தாங்கிறதுக்கான ப்ரூஃபை நாங்கள் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட நாங்கள் வந்து கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு ஏன் வந்து தமிழக அரசு மீதோ தமிழக அரசு மீது என்கொயரி மீதோ நம்பிக்கை இல்லை அப்படின்னா, இந்த இஷ்யூ நடந்த பிறகு எல்லாரும் சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, அது அல்ல. எங்களுடைய மொபைல் நெட்வொர்க்கை செக் பண்ணலாம். கரூரோட பார்டர்ல நானும் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணாம், வந்தால் கலவரம் வரும், நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க. அதையும் நாங்கள் தாக்கல் பண்ணுவோம். ஒரு திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இன்சிடென்ட் நடக்கும் பொழுதே ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களையும் ஒட்டுமொத்த கட்சியையும் தடியடி நடத்தி ஒரு மிகப்பெரிய தீவிரவாதிகள் மாதிரி யார் அடிச்சு அனுப்பிச்சாங்கிறத நாங்கள் பதிவு பண்ணுவோம். இந்த பிரச்சனையை வச்சு ஒட்டுமொத்த கட்சியை முடக்கக்கூடிய செயலை திமுக அரசு செய்ய முற்பட்டுருச்சுங்கிறத உணர்ந்தோம். அதுக்கான பதிவையும் நான் பண்றேன். ஏதோ குற்றச்சாட்டு சொல்ல, திருமதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு ஏன் வந்து உயர் அதிகாரிகள், ஹோம் செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரி எல்லாரும் வந்து எந்த தவறும் செய்யலைன்னு சொல்ல முடியும்? ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும் பொழுது எப்படி வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஹோம் செக்ரட்டரி இந்த எந்த தவறு இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்புறம் எதுக்கு வந்து விசாரணை ஆணையத்தை உருவாக்குனாங்க? விசாரணை ஆணையம் விசாரிச்சு முழுமையான அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஹோம் செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரி, ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த தவறு தவெக தான் செய்துன்னு வாய் திறந்து சொல்லாம அவங்க பக்கத்தை நியாயத்தை மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுவே வந்து அவங்க அமைச்ச கமிஷனுடைய ஒரு அதிகார மீறலுங்கிறத நாங்கள் பதிவு பண்றோம். நம்பர் 1. நம்பர் 2, உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அது யார் கேஸ் ஃபைல் பண்ணு மக்களுக்கு தெரியும். அந்த கேஸ்ல ப்ரேயரே கிடையாது. தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக, அதுவும் குறிப்பாக எங்க தலைவருக்கு எதிராக கடுமையான வார்த்தைகள், அவருடைய தலைமை பண்பு, அவருடைய வருகை, அவருடைய அரசியல் வருகை, என்ன கோபம் உங்களுக்கு? அப்ப மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல், எஸ்ஓபி பத்தி கேஸ் ஃபைல் இருக்கும் போது பிரேயர் வந்து சம்பந்தமே இல்லாம சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி அந்த எஸ்ஐடியோடைய நோக்கம் நியூட்ரலா இருக்குமா, டிரான்ஸ்பரன்சியா இருக்குமான்னு தெரியாது, வெளிப்படை தன்மையா இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கடுமையாக தமிழக வெற்றி கழகத்தை நாங்க தான் தப்பு செஞ்ச மாதிரி ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பதிவு பண்ணிட்டார். எந்த விதமான என்கொயரியும் கிடையாது. பொதுவாக வெக்கேஷன் கோர்ட்டில் பில் கேஸ், பப்ளிக் லிட்டிகேஷன் கேஸை வந்து எடுத்த உடனே நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஆனா அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அன்னைக்கே தமிழக வெற்றி கழகத்தை ஒரு குற்றவாளி மாதிரி ஆக்கி அதுல தலைவர் விஜய் அவர்களையும் ஒரு குற்றவாளி ஆக்கிய கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு பாருங்க. தமிழக வரலாற்றிலேயே மதராஸ் ஹைகோர்ட்ல இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்ததே கிடையாது. அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம், இந்த திமுக அரசு திமுக கட்சியை யூஸ் பண்ணாம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வச்சு தமிழக வெற்றி கழகத்தை எப்படி முடக்க முடியும், எங்க தலைவரை எப்படி முடக்க முடியும், எங்களுடைய பிரச்சாரத்தை எப்படி முடக்க முடியும்? நேற்று கூட எங்க மாவட்ட செயலர் அரெஸ்ட், 3 மாவட்ட செயலர் அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி கட்சியை முடக்கக்கூடிய ஒரு ஜனநாயக படுகொலையும் ஒரு எமர்ஜென்சியை ஒரு லாண்ட் ஆர்டர் மூலியமாக உருவாக்கியிருக்காங்க. Supreme court 3 members committee form பண்ணணும்னு கேட்டோம். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ரிட்டையர்ட் ஜட்ஜோடைய தலைமையில் வந்து ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னோம். அந்த 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து இன்னைக்கு வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு லேயராக வந்து இன்னைக்கு வந்து ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்பர் 1, சுப்ரீம் கோர்ட்டே இந்த என்கொயரியை வந்து மானிட்டரிங் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் 2 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து சிபிஐ என்கொயரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எங்களுடைய கோரிக்கை, எங்களோட மனுவில் இருக்கக்கூடிய தீர்ப்பு தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜ் கொண்ட தலைவர் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி, ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி தலைமையில 3 மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு இது வந்து மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்ல இந்த என்கொயரி தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் அந்த தவறு செய்தது ஒரு அரசியலை திமுக உருவாக்கும். ஏன்னால் எங்களுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு 27%க்கு மேல சர்வே எடுக்கும்போது தெரியும், ஒரு மிகப்பெரிய ஆதரவோடு இந்த கட்சி இருந்துட்டு இருக்கு. அதை எந்த அளவுக்கு முடக்க முடியுங்கிறத யோசிச்சாங்க. நாங்க எங்களுடைய கட்சி தோழர்கள் சொல்லிக்கிறோம், எங்களுடைய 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 மக்கள், எங்களுடைய ஒரு 41 குடும்பத்துக்கு சொல்லியிருக்கிறோம், நாம் வலுவா இருக்கிறோம். தமிழக தலைவருடைய ஒரே செய்தி, 41 குடும்பத்தோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை மிகப்பெரிய அளவுல தொடருவோம், உண்மையை வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டு வருவோம். இதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய உண்மைகள். நன்றி, வணக்கம்.
விக்டிம்ஸ் சிலர் வந்து இது நாங்கள் இந்த மனுக்களையே ஃபைல் பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு தமிழ்நாடு அரசு அதை ஒரு புகாரா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவா தாக்கல் செய்யறதுக்கான அனுமதியை வாங்கியிருக்காங்க. இதை பத்தி தவெக பொதுச் செயலாளராக நீங்க என்ன
இந்த திமுக வந்து என்னெல்லாம் செய்யணும்னு தெரியும், யார் யாரெல்லாம் மிரட்டுவாங்கன்னு தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க மனுவை பத்தி தான் பேச முடியும். மித்தவங்களை பத்தி, மித்த மனுக்களை பத்தி இன்னைக்கு வந்து முறையிட்டாங்க. அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கிட்ட வந்து ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் கிட்ட முறையிட சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் அதுல உண்மை இருந்துச்சுன்னா அது என்னமோ திமுக வந்து முறையிட்டோம். எங்களுடைய பெட்டிஷன்ஸ் இன்னைக்கு வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டு கரெக்டான ஜட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுதான் என்னுடைய தாக்கல்.
இப்போ எஸ்ஐ
கண்டிப்பாக நீதியும் உண்மையும் வெளிவருங்கிறது என்னோட நம்பிக்கை.
அந்த பிரச்சார பேருந்தில் இருந்த அந்த சிசிடிவி காட்சிகளை SIT judge, retired judge Ajay Rastogi கேட்கும் பட்சத்தில் நீங்கள் அதை வந்து பத்திரமா வச்சிருக்கீங்களா? அதை கொடுப்பீங்களா?
நாங்க தமிழக அரசையும் இந்த இந்த சட்டம் ஒழுங்கையும் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை. இங்க அன்னைக்கே நேற்று அன்னைக்கு நடந்த கேஸ்லயே பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய தோழர் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை சார்பா வந்து சிபிஐ வந்து இங்க நடக்கும்போது சிபிஐ வேணான்னு சொன்னாங்க. அதோட கிட்னி வழக்கு கேஸ்ல பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி எஸ்ஐடி போடும்பொழுது ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட்டோடைய எஸ்ஐடியை வேணாம்னு சொல்றாங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு வந்து அந்த அளவுக்கு மிக மோசமா இருந்திருக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து அட்ரஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கு இந்த அரசு இந்த இந்த எங்களுடைய உறவுகள், எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லாரும் போயிட்டு வந்தாங்க, எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குடும்பம். அப்ப எங்க தலைவருக்கு எவ்வளவு மனவேதனையா இருந்திருக்கும், எவ்வளவு வலியோட நாங்க இருந்துட்டு இருப்போம். இன்னைக்கும் நாங்க கரூர் போலீஸை நம்பி அந்த இடத்துக்கு போறதுக்கு, ஏன்னா கரூர் போலீஸ் தான் இன்னைக்கு எங்களை கூட்டிட்டு போய் எங்களை வந்து லத்தி சார்ஜ் பண்ணி நிறைய பிரச்சனைகளுக்கு ஆக்குனதே கரூர் போலீஸ் தான். நல்ல போலீஸ்கள் கிட்டத்தட்ட 90% போலீஸ் ஆபீசர்கள் நல்ல எண்ணத்தோட இருக்கிறாங்க. அதுக்கு தான் நான் எக்ஸாம்பிள் சொன்னேன். பெரம்பலூர் எஸ்பி வந்து எங்களுக்கு வந்து கரெக்டா வந்து கைட்லைன்ஸ் கொடுத்தாரு. நாங்க எல்லாத்தையும் வந்து தப்புன்னு சொல்ல. ஆனா கரூர் போலீஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு எக்ஸ் மினிஸ்டரோட கண்ட்ரோல் இருக்கு. அவருடைய பேச்சுவார்த்தையை நம்பி அவருடைய டிக்ளரேஷன், அதாவது நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த கரூர் இப்ப எப்படி இருக்குன்னா, ஒரு நேரத்துல மதுரைக்குள்ள போனா வந்து காலை வெட்டுவோன்னு சொல்லுவாங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும். மதுரை அழகிரி அண்ணன் வந்து கோட்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு ரவுடித்தனம் அரசியல் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் மீறி இன்னைக்கு அழகிரி அண்ணன் இங்க அரசியலே இல்லை. அந்த மாதிரி கரூர் கிளீன் பண்ணப்படும். எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகும்போது ஒட்டு மொத்தமா யார் யார் தவறு செய்தார்களோ அவங்கள வந்து நாங்க தேடி கண்டுபிடிப்போம். பிளஸ் இன்னைக்கு வந்து ஆணையம் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்துல நாங்க வந்து எல்லா விதமான பதிவுகளையும் பதிவு செய்வோம். உண்மை வெளிவரும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
இப்போ தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வந்துருச்சு சார். அடுத்த பிரச்சாரத்துக்கு.